இணையத்தில் இணைந்திருக்கும் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் astrokannan. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, மகர ராசியுடைய குணாதிசயங்கள், அதாவது மகரத்தை லக்னமாக ராசியாக கொண்டவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவர்களுடைய பலம் என்ன, பலகீனம் என்னங்கிறத இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய ஜோதிட தகவல் செய்திகள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். இந்த மகரம்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவம்னு சொல்லுவோம். அதற்கு பத்தாவது ராசி தான் மகர ராசி. இதன் அதிபதி வந்து ச சனி பகவான். இந்த ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரமான உத்ராடத்துடைய கடைசி மூன்று பாதங்கள் இங்கே வரும். முதல் பாதம் வந்து தனுசுல வரும், மற்ற மூன்று பாதங்கள் இங்கே வரும். திருவோண நட்சத்திரம் நான்கு பாதங்கள் முழுமையாக இங்கே இருக்கும் திருவோண நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்துடைய முதல் ரெண்டு பாதங்கள் இங்கே வரும். இது ஒரு பஞ்சபூத தத்துவத்தில் இது ஒரு நில நில ராசி. இது ஒரு நில ராசி. இது ஒரு பெண் ராசியும் கூட. இந்த ராசியுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குன்னா, பொதுவா இந்த ராசியில உச்சமாகக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து இந்த ராசியில உச்சமாகக்கூடிய கிரகம். குரு பகவான் இங்கே நீசம் அடைகிறார். சனி இந்த ராசியை ஆட்சி செய்கிறார். அப்போ இது சனியுடைய வீடாக இருக்கும்போதே இது வந்து இந்த ராசிக்காரவங்கள் எதுலேயும் தாமதமாக செய்வாங்க, கொஞ்சம் சோம்பலாக இருப்பாங்கன்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அது தவறு. என்ன காரணம்னா, இது பெரும்பாலும் இந்த ராசிக்காரவங்க எண்ணங்கள், செயல்கள், ஈடு எல்லாத்துலேயும் கொஞ்சம் வேகத்தை அதிகம் உடையவங்களா இருப்பாங்க. அவர்கள் திட்டமிடுதலில் தான் ஸ்லோவாக இருப்பாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் வந்து உச்சமடையக்கூடிய ஒரு ராசியாக இது இருக்கு மகரம். அதனால செயல்கள் வந்து கொஞ்சம் வேகம் தன்மையாக அவங்க இருப்பாங்க. இவருடைய திட்டமிடுதல் கொஞ்சம் தாமதமாகலாம். ஒரு வேலையில இறங்குறதுக்கு பல முறை யோசிச்சு இறங்குவாங்க, அதுல தாமதம் ஏற்படும். இறங்கி விட்டால் அந்த காரியங்களில் வெற்றி பெறதுக்கு இவர்கள் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனை விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. மற்றவர்களோட உதவியை, மற்றவர்களோட உழைப்பை கூட பயன்படுத்தக்கூடிய அமைப்பில் இவங்க இயற்கையாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரவங்களை பொறுத்தவரை கலை ஆர்வம் அதிகம் இருக்கும். கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் இருக்கும். அது எழுத்துத்துறையாக இருக்கலாம், இசை, மற்ற எல்லா விஷயத்துல ஏதோ ஒரு கலைகளில் ஈடுபாடு அதிகம் இருக்கும். பேச்சின் மூலம் மற்றவர்களை எளிதில் வசீகரிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கு. அது எப்படின்னா, அந்த பேச்சானது இனிமையா இருக்கணும் மட்டும் இருக்காது, இனிமையும் இருக்கும். அதுல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பு இருக்கும். இப்படி மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு பேச்சு இருக்கும். இவருடைய பேச்சு அந்த அளவுக்கு சமுதாயம் சார்ந்த விஷயங்களை பேசுறது, அரசியல் சார்ந்த விஷயங்களை பேசுறதுல அதிக ஈடுபாடு கொண்டவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கமாக தான் பேசுவாங்க. எங்கே தேவையோ அங்கே பேசுவாங்க. தேவைப்படும் இடங்களில் மட்டும்தான் அவங்களுடைய பேச்சை பயன்படுத்துவாங்க. மற்ற இடங்களில் அமைதி காக்கு காத்து இருப்பாங்க.
அதே மாதிரி இந்த ராசிக்கு இவங்களுடைய இந்த ஆச்சார அனுஷ்டானங்கள்னு சொல்லக்கூடிய ஆன்மீக தொடர்புடைய விஷயங்கள், இந்த பொது விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நாட்டம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். கலைத்துறை சார்ந்ததுல நாட்டம் அதிகம் இருக்கும். பொது வாழ்வில் வெகுஜன தொடர்புல உள்ள விஷயங்கள், சங்கங்கள், சமுதாயங்கள் உள்ள சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு அதிகம் இருக்கும். அதே நேரத்தில் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் இந்த ஆச்சார அனுஷ்டானங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்லையும் ஈடுபாடு குறைவாக தான் இருக்கும். பெரிய லெவலில் ச அதில் ஈடுபாடு காட்ட மாட்டாங்க. அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நகை ஆபரணங்களில் அதிக ஈடுபாடு இவங்களுக்கு இயற்கையாக இருக்காது. இவர்களுக்கு அதில் பெரிய ஒரு ஆர்வம் இருக்காது. ஆடை ஆடை ஆபரணங்கள், நகைகளில் போன்ற விஷயங்கள்ல இவங்களுக்கு அதிகம் இருக்காது. அதே மாதிரி வீடு, நிலம், வாகனம் இது சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதை வாங்குறதுல தடை தாமதம் வரும். அதில் தாமதம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. தடை ஏற்படுறதுக்கும் தாமதம் ஏற்படுறதுக்கும் அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் இவங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி கலைத்துறை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். காரணம் ஐந்துக்கு உடையவராக பத்துக்கும் உடையவராக வரக்கூடியவர் இந்த சுக்கிரன். அதனால் இவங்களுக்கு வந்து காதல் உணர்வுகளும் கலை உணர்வுகளும் கலை இதுகளில் நாட்டங்களும் அதிகம் இருக்கும். கவிதை எழுதுதல், கதை எழுதுதல், அதே மாதிரி அதில் ஆர்வம் அதிகம் இருக்கும். அது படிக்கிறது, அது சம்மந்தமான விஷயங்களை படிப்பது, இல்லைன்னா அது சம்மந்தமான விஷயத்தை எழுதுகிற ஆர்வம் இவங்களுக்கு இயற்கையாக இருக்கும். அது சார்ந்த தொழில்களில் அதிகம் நாட்டம் இருக்கும் உங்களுக்கு, கலைத்துறை சார்ந்தது, திரைப்படத்துறை வரைக்கும். இவர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட் சொல்லக்கூடிய எழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படலாம். இளைய சகோதர வகைகளை விட மூத்த சகோதரர் வகையில் இவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி வெற்றி வெற்றிக்காக இவங்க கடுமையாக உழைச்சாலும் இவர்கள் கூட்டு முயற்சியில் ஈடுபடும் போது அந்த வெற்றி இவர்கள் இவர்களும் உழைச்சிருந்தாலும் இவர்களுக்கு பேரு தான் கிடைக்கும், பொருள் கிடைக்காத அமைப்பில் போகும். அந்த வெற்றியுடைய பங்களிப்பு இவர்களுக்கு கிடைக்காம போக வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் ப பலகீனமான விஷயங்கள். திருமண அமைப்பை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு நிலை சிறப்பாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க விட்டு கொடுத்து போகிற அமைப்பில் இருப்பாங்க. வரக்கூடிய கணவன் மனைவி எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் அவங்கள அனுசரித்து போகிறதுக்கு அவங்களுக்காக விட்டு கொடுத்து போகிற அமைப்பில் இவங்க தான் இருப்பாங்க. அவர்கள் பேச்சை கேட்கக்கூடிய அமைப்பில், அவர்கள் சொல்லக்கூடிய ஆலோசனையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பில் இவங்க இயற்கையாக இருப்பாங்க மகரத்தை பொறுத்தவரை. அதனால் அந்த வகையில் திருமண அமைப்புகளில் பெரிய பிரச்சனைகள் இதுகள்லாம் ஏற்படுற அமைப்புகள் குறைவு. திருமணத்தில் தடை தாமதங்கள் கண்டிப்பாக இதுக்கு உண்டு. அதில் கொஞ்சம் வித்தியாசங்கள் வரும், வயது வித்தியாசங்கள் வரலாம். அது போன்ற விஷயங்கள் வர மகரத்துக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உடல் உஷ்ண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் வரும். உஷ்ண சம்பந்தமான வியாதிகள், நோய்கள் அதிகம் வர வாய்ப்புகள் உண்டு. நீரை விட இந்த விஷயங்கள், காய்ச்சல் போன்ற இந்த விஷயங்கள், அதே மாதிரி நெருப்பு காயங்கள் ஏற்படுற அமைப்பும், கரண்டு மின்சாரத்தினால சில பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதில் கவனமாக இருக்கணுங்க.
அதே மாதிரி இவங்களுக்கு இந்த தந்தை வழி தாய் வழி உறவுகளால் ஆதாயம் எப்படி இருக்கும். சொத்துக்கள் இல்லாட்டியும் அவர்களோட பரம்பரையில் வரக்கூடிய சொத்துக்கள் பெருளவு கிடைக்கும். வீடுகள், சொத்துக்கள், நிலப்புலன்கள் கிடைக்க வாய்ப்பு. அவை அது எதுவுமே இல்லாட்டியும் கூட அவர்கள் சார்ந்து வந்த உறவினர்களால் நன்மை கிடைக்கும். தாய் தந்தை வழி உறவினர்களால் அவர்கள் தாய் தந்தை தந்தை வழி கலை இலக்கிய ஈடுபாடுகள், அவங்க கற்றுக்கிட்ட ஏதாவது ஒரு கலை வந்து இவங்களுக்கு எளிமையாக வரக்கூடிய அமைப்பு இருக்கும். தொழில் நுணுக்கமாகவும் இருக்கலாம். அவர்கள் பயன்படுத்திய அந்த தொழில்நுட்பங்கள் நுணுக்கங்கள் இவர்களுக்கு வழி வழியாக அந்த பரம்பரையாக வரக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு மகரத்துக்கு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலை அமைப்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஈடுபாடு காட்டுவாங்க. பெரிய பெரிய இடங்களில் தான் வேலைக்கு சேரணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி தொழில் செய்கிறத அமைப்பாக இருந்தாலும் பெரிய லெவலில் செய்யணுங்கிற எண்ணத்தை இவங்க வச்சுருப்பாங்க. அதே நேரம் பணத்தை செலவழிக்கிற அமைப்பில் இவங்க வந்து கொஞ்சம் கஞ்சத்தனம் உடையவங்களாக தான் இருப்பாங்க. அதாவது பணத்தை பெரிய அளவுக்கு செலவு பண்ண மாட்டாங்க, தேவைக்கேற்ற செலவு பண்ணுவாங்க. அதே நேரம் பெரிய லெவலில் ஆடம்பரமான செலவுகளில் இவங்க ஈடுபட மாட்டாங்க. பார்த்து பார்த்து பணத்தை செலவழிக்கிற அமைப்பில் தான் இவங்க இருப்பாங்க. ஆனால் பண வரவு என்பது மிக சிறப்பாக இருக்கும் இந்த மகரத்துக்கு பொறுத்தவரை. பண வரவு மற்றவர்கள் பணமாக இருக்கலாம், இவர்களுக்கு தேவைக்கேற்ற பண வரவு எப்பயுமே இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் மகரத்துக்கு ஒரு சிறப்பான பலமான ஒரு விஷயம் இது. வேலை அமைப்புகளை பொறுத்தவரை பெரிய பெரிய இடங்களில் போய் வேலை செய்யக்கூடியது தான் இவங்க அதிகம் விரும்புவாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு இவர்களுடைய தகுதிக்கு மீறின விஷயங்களில் வே வேலைகளில் செய்வாங்க. பெரிய கம்பெனியாக இருக்கணும்னுவாங்க, பாப்புலராக இருக்கக்கூடிய ஒரு முன்னணியில் இருக்கக்கூடிய நிறுவனங்களை வேலை செய்யணும்னு நினைப்பாங்க. அங்கே தான் போய் இவர்கள் வியாபாரம் செய்ய வேண்டும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி எண்ணங்கள் இவர்களுக்குள்ள இயற்கையாக இருக்கும். அதில் பெரிய ஒரு பேர் வாங்கிடுவாங்க. இவங்க எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே வந்து மற்றவர்களோட சேர்ந்து அதை உழைத்து நல்பேராக வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதில் வந்து இவர்கள் பெரிய ஒரு சிறப்பாக செயல்படக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. லாப அமைப்பை பொறுத்தவரை இவர்களுக்கு பொருள் ஈட்டக்கூடிய அமைப்பு இயற்கையாக நல்லா இருக்கிறதுனால ஏதோ ஒரு வகையில் பொருள் ஈட்டி கொண்டே இருப்பாங்க. அதாவது வேலை செய்து ச ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகளை செய்கிறது, அதன் மூலம் லாபம் எடுக்கிறது, லாப நோக்கோடு தான் செயல்படுறது, இந்த அமைப்பெல்லாம் நல்லாயிருக்கும். செலவை பொறுத்தவரை முதல்ல சொன்ன மாதிரி அதே நேரம் இவங்களுக்கு கொஞ்சம் மற்றவர்கள்கிட்ட கருணையாக நடந்துக்கிறக்கூடிய அமைப்பும், பொது ஜன தொடர்புடைய விஷயங்களுக்கு செலவு செய்கிறதுலேயே மட்டும் இவங்க தான தர்மங்கள் செய்கிறதுல கொஞ்சம் அக்கறை எடுத்து கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. வீண் செலவுகள் கிடையாது. அதே நேரம் சுயத்துக்கு செய்யக்கூடிய செலவுகளை பார்த்து பார்த்து செல்வாங்க. பொது நலத்துக்காக சில செலவுகளை துணிந்து செய்யக்கூடிய அமைப்பில் இவங்க இருப்பாங்க. முதல்லயே சொன்ன மாதிரி இவங்க இந்த குரு நீசம் அடையக்கூடிய ராசியாக இருக்கிறதுனால ஆச்சார அனுஷ்டானங்களில் கொஞ்சம் இவங்களுக்கு பொதுவாக வந்து தத்துவங்கள் இதுகளில் அதிக ஈடுபாடு இருக்கும். இந்த ஆன்மீக தொடர் தொடர்புடைய விஷயங்கள், அந்த ஆச்சார அனுஷ்டான விஷயங்களில் வந்து பாரம்பரியமாக கடைபிடித்து வரக்கூடிய பல விஷயங்களில் இவர்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை குறைவாக இருக்குது. அதே நேரத்தில் மற்ற பொதுஜன தொடர்புடைய விஷயங்கள்லையும் இந்த கலைத்துறை சார்ந்த விஷயங்கள்லையும் இவங்களுக்கு ஈடுபாடு அதிகம் இருக்கும். அந்த வகையில் இவர்கள் வந்து மற்றவர்களோடு அந்த பேச்சில் கவனமாக இவர்கள் பேச்சுக்களை வார்த்தைகளை வெளி வெளிப்படுத்தி அவர்களோடு இணை இணக்கமாக போகிற முயற்சி செஞ்சால் செய்கிறது, தேவைக்கேற்ற செலவுகள் செய்கிறது, அதே மாதிரி இந்த அமைப்புகள் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் மகரத்துக்கு வந்து காலபுருஷத்துக்கு பத்தாம் இடமாக வர்றதுனால உழைத்து முன்னேறக்கூடிய ஒரு ராசியாக, உழைப்பினால் பேர் வாங்கக்கூடிய ராசியாக, பலருக்கு வழிகாட்டக்கூடிய ராசியாக இந்த ராசி இயற்கையாக இருக்குது. நண்பர்களே நன்றி. நாம் அடுத்து ஒரு ராசி பலனில் சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.